பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். சத்தியம் டிவி நேயர்களாய் உங்களுக்காய் தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாட்களிலே தேவனுடைய சித்தத்தின்படி நாம் தேவனுடைய வார்த்தைகளை கேட்பது உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். எந்தெந்த நேரத்தில் எதை எதை ஆண்டவர் உங்களுக்கு பேசணும்னு ஆண்டவர் நினைக்கிறாரோ அவருடைய எண்ணத்தை எங்களுடைய எண்ணங்களில் வைத்து அவருடைய வார்த்தைகளை எங்கள் மூலமாக, ஊழியர்கள் மூலமாக தேவன் கர்த்தருடைய பிள்ளைகளை உங்களோடு பேசுவார். அதே நேரத்தில் பேசுகிறவர்கள் நீங்கள் அல்ல, உங்களில் இருக்கிற ஆவியானவரே உங்களிலிருந்து பேசுவார் என்று ஆண்டவர் சொன்னதையும் நான் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் இன்றைக்கு நீங்கள் கேட்க போகிற இந்த சுவிசேஷம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பு முனையும் ஒரு முழு பலத்தையும் கொண்டு வர போகிறது என்பதிலே ஒரு சந்தேகம் இல்லை. ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. அதற்கு முன்பு அப்படியே தேவனை கண்களை மூடி ஸ்தோத்திரம் பண்ணி, ஆண்டவரே உம்முடைய பிரசன்னத்தினால என்னை நிரப்புங்க, நிரப்புங்க, நிரப்புங்க. உம்முடைய வார்த்தையை கேட்கிறதற்கு முன்பு நாங்கள் உம்மை துதித்து ஆராதிக்கிறோம்ப்பா. நீர் துதிக்கு பாத்திரரப்பா. உம்முடைய மகா பெரிய பிரசன்னம் எங்கள் மத்தியிலே இறங்கி வருவதாக.
மகிமை மாட்சிமை மறந்திழந்தோராய் கொடுமை குருசை தெரிந்தெடுத்தாரே.
Thank you. எடுத்தாரே இமை மாட்சிமை மறந்திருந்தோரா
மகிமை மாட்சிமை மறந்திழந்தோராய் கொடுமை குருசை தெரிந்தெடுத்தாரே.
தெரிந்தெடுத்தாரே. எலோ
மாயலோகத்தோடழியாது யான் தூய கல்வாரியின்
கல்வாரியின் அன்பை அன்னிடவே அலபாதிரியாதரபா
மாயலோகத்தோடழியாது யான் தூய கல்வாரியின் அன்பை
அன்பை அன்னிடவே
அந்தோ கல்வாரியில் அருமை இரட்சகரே சிறுமை அடைந்து
அருமை ரட்சகரே சுமந்தே தொங்கினார்.
சிறுமை அடைந்தே தொங்கினார்.
அடைந்தே தொங்கினார். அருமையான ஆண்டவரே, இந்த பிரசன்னத்திற்காக உமக்கு நன்றி. உம்முடைய மகா பெரிய பிரசன்னம் யாரெல்லாம் ஆண்டவர் இந்த கர்த்தாவே ஆண்டவர் எங்களை பார்த்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய இருதயத்திலே, அவருடைய இல்லங்களிலே என் ஆண்டவருடைய மகிமையின் கல்வாரி பிரசன்னம் அவர்களை நிரப்புகிற அன்புக்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்களோடு நீர் பேசி எங்களை உயிர்ப்பிக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, இந்த நேரத்தில் நீங்க ஏதோ ஒரு பிரசங்கம் கேட்க போறோம் அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. உங்களுக்காகவே கர்த்தர் பேச போகிறார். வாசிக்கலாமா? நீங்க கையில ஒருவேளை நான் சொல்லுகிற வசனம் அந்த டிவி ஸ்க்ரீனில், ஒருவேளை நீங்கள் செல்ஃபோனில் கூட நீங்கள் பார்க்கலாம். ஒரு செல்ஃபோன் ஸ்க்ரீனில் அந்த வசனம் தெரிஞ்சாலும் நான் உங்களை அன்போடு கேட்கிறேன், நீங்கள் பைபிள் எடுத்து திறந்து அந்த வசனத்தை பார்க்கணும். சரியா? வாசிப்போம். எபேசியர் இரண்டாம் அதிகாரம் முதல் வசனம்.
அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாயிருந்த உங்களை உயிர்ப்பித்தார்.
ஆமென். அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாயிருந்த உங்களை உயிர்ப்பித்தார். இந்த நாட்களிலே சிலுவை, இயேசு ராஜாவின் பாடுகள், அவருடைய மரணம், சிலுவையின் மேன்மை, இப்படிப்பட்ட காரியங்களை சிந்திப்பது நமக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் சித்தமானால் ஏப்ரல் மாதம் முதல் வாரத்தில் முதல் வெள்ளிக்கிழமை தான் குட் ஃப்ரைடே. அருமை இரட்சகராகிய இயேசு உங்களுக்காக எனக்காக சிலுவையில் வானத்துக்கும் பூமிக்கும் நடுவாக தொங்கி தன்னுடைய ஜீவனை அவர் விட்ட, தன்னைத்தானே ஜீவ பலியாக அர்ப்பணித்த அந்த நாள்தான் பெரிய வெள்ளிக்கிழமை, அல்லாவிட்டால் ஆங்கிலத்தில் குட் ஃப்ரைடே என்று நாம் அழைக்கிறோம். ஏப்ரல் மாதத்தில் முதல் வெள்ளிக்கிழமை அது வரும். அதைத் தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை இயேசுராஜா மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே உன் ஜெயமெங்கே என்று சொல்லி மரணத்தை ஜெயித்து வெற்றி வேந்தராய் அவர் உயிர் தெழுந்த அந்த நாளை ஈஸ்டர் தினமாக உலகம் முழுவதிலும் இருக்கிற தேவ பிள்ளைகள் நாம் நினைவு கூறுவோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த இடைப்பட்ட காலங்களிலே கர்த்தருடைய பிள்ளைகளா, நீங்க முடிந்த அளவுக்கு சிலுவையை குறித்தும் பாடுகளை குறித்தும் சிலுவையின் வெற்றியின் ரகசியங்களை குறித்தும் இயேசுவின் இரத்தத்தை குறித்தும் இரத்தத்தின் வல்லமையை குறித்தும் அதிகமாய் தியானம் பண்ண உங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுங்க. அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். அந்த வகையில இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு பேச போகிற வார்த்தை, அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்த மரித்தவர்களாய் இருந்த உங்களை உயிர்ப்பித்தார். இந்த இடத்தில் மரித்தவர்களை உயிர்ப்பித்தார் என்ற வார்த்தை சரீர பிரகாரமான மரணத்தை அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதவில்லை. ஆன்மீக மரணத்தை, ஆவிக்குரிய ஒரு செத்துப்போன நிலைமையை அவர் குறிப்பிடுகிறார். அக்கிரமங்களும் பாவங்களும் ஒரு மனிதனை, அதாவது ஆன்மீக வாழ்க்கையில் செத்தவனாக மாற்றிவிடுகிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த சரீரத்தில் மூன்று பகுதிகள் இருக்கிறது. ஒன்று சரீரம், நம்மால் பார்க்க முடியும். இரண்டாவது ஆவி, ஆத்துமா. இதுல ஆத்துமா மிகவும் முக்கியம். ஒரு மனிதன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் அவன் ஆத்துமாவை நஷ்டப்படுத்தினால் அதனால் அவனுக்கு என்ன லாபம்? ஆத்துமா தான் ரொம்ப முக்கியம். இந்த சரீரம் தேவனுடைய பிள்ளைகளே ஒரு காலத்தில் மண்ணுக்கு மண்ணாக போயிடும். ஆனால் நமக்குள் இருக்கிற ஆத்துமாவோ அது ஜீவனோடு பலத்தோடு கூட காணப்படும், தேவனுடைய சமூகத்திற்கு செல்லும். அப்போ இன்றைக்கு ஆண்டவராக இயேசுவின் நாமத்தினால இந்த முதல் வசனம், இரண்டாம் அதிகாரம் முதல் வசனம், அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்த ஒரு மனிதனை ஒரு மரித்தவனாக, செயலற்று போகிறவனாக, செயல்படாதவனாக மாற்றுகிறது அவனுடைய பாவம், அவனுடைய அக்கிரமங்கள். ஒரு மனிதனுக்குள்ளே பாவங்கள் பெருக, அக்கிரமங்கள் பெருக, அவனுக்குள்ளே தெய்வ பயம் இல்லாமல் போய்விடுகிறது. தன்னை உண்டாக்கின ஒரு கடவுள் இருக்கிறார், தன்னை உண்டாக்கின ஒரு தெய்வம் இருக்கிறார் என்ற ஒரு உணர்வே இல்லாமல் போகிறது. அதனாலதான் வேதத்தில் வாசிக்கிறோம், உணர்வில்லாத அவர்களுடைய இருதயம் எல்லாம் இருளடைந்து போகிறது, இருளடைந்து போகிறது. அதனாலதான் எவ்வளவு பிரசங்கங்களை கேட்டாலும் சிலருக்குள்ள அந்த ஒரு அது உணர்வு இல்லாம போயிட்டு இருக்கிறாங்க.
இன்னொரு பக்கம் நல்ல செய்திகளை கேட்பாங்க, ஆலயத்துக்கு போவாங்க. இன்னும் சொல்ல போனா ஆலயத்துக்கு அடுத்த காரியங்களெல்லாம் தன்னை ஈடுபடுத்தி கொள்வாங்க. ஆனாலும் அவர்கள் ஆன்மீக மரணத்திலே இருப்பார்கள். அவர்களுக்குள்ள ஒரு ரிவைவல் அல்லாவிட்டால் உயிர் மீட்சி பார்க்க முடியாது. அப்படின்னா என்ன? நீங்க விளங்கி கொள்ளக்கூடிய விதத்தில் நான் சொல்லணும்னா, பர்சனல் லைஃப்ல ஜப வாழ்க்கை இருக்காது. ஜப ஜபம் இருக்காதுன்னு நான் சொல்லலை, ஜப வாழ்க்கை இருக்காது. அப்படின்னா எப்படின்னா, ஜபம் அப்படின்னா ஒரு நாமினல் கிறிஸ்டியன், ஒரு பெயர் கிறிஸ்தவர், ஆலயத்துக்கு போகும்போது ஜெபம் பண்ணுவாங்க, வீட்டை விட்டு போகும்போது ஆண்டவரே நீர் கூட வாரோன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் சாதாரணமாக அப்படியே குடும்ப வாழ்க்கையில் குடும்பத்தில் பழகிட்டா அது வந்துடும். ஆனால் ஜப வாழ்க்கை என்பது என்னன்னு கேட்டால், ஒவ்வொரு காரியத்துக்கும் ஆண்டவரே நான் இந்த காரியத்துக்காக போகிறேன், இது நான் போகிறது உமக்கு சித்தமா, இந்த காரியத்தை முன்னெடுக்கிறேனே அது உமக்கு பிரியமானதா, அல்லது யாரோ ஒருவரை பிரியப்படுத்துறதுக்காக நான் இப்படி செய்கிறேன்னா என்று ஒவ்வொரு ஸ்டெப்பையும் நம்ம வைக்கும்போது தேவனே உமக்கு பிரியமாக இருக்கும், தேவனே உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்றுத்தாரும் என்று தாவீது சொன்னது மாதிரி ஒவ்வொரு காரியத்திலும் தேவ சித்தத்தை அறியணுமே அறியணுமே அப்படி ஜெபம் பண்ணுவாங்க. அது ஜெப வாழ்க்கை. அப்படிப்பட்டவருடைய ஆத்துமா பலசாலியாய் இருக்கிறது, உயிரோடு இருக்கிறது என்று அர்த்தம். ஆனால் அக்கிரமமும் பாவங்களும் ஒரு மனுஷனுக்குள்ள பெருகும்போது அவன் ஒரு மரித்த மனுஷனை போல மாறிவிடுகிறான். பைபிளில் ஒரு வசனம் இருக்கு, இதை எபேசியருக்கு எழுதின நிருபத்தில் கர்த்தருடைய பிள்ளைகளே வேதத்தில் வாசிக்கிறோம். எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். எபேசியர் ஐந்து பதினான்கு.
ஆதலால் தூங்குகிற நீ விழித்து
ஆதலால் தூங்குகிற நீ விரி விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு,
மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பிப்பார் என்று சொல்லியிருக்கிறார்.
கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பிப்பார் என்று சொல்லி இருக்கிறார். தூங்குகிற நீ விழித்து எழுந்திரு அப்படின்னு சொல்லலாம். ஆனா அங்க அவர் சொல்லுகிறதை பாருங்க, மரித்தோரை விட்டு எழுந்திரு. ஏன் இந்த வார்த்தை இங்கு வருகிறது என்றால், என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுக்காக எழும்ப வேண்டிய பிரகாரம் எழும்பலைன்னா ஏதோ ஒரு அடிமைத்தனத்தின் ஆவி, பாவம், அது ஒரு அடிமைத்தனம். ஒருவர் தொடர்ச்சியாய் புகைத்து கொண்டே இருக்கிறார், புகைப்பிடிக்கிற பழக்கம் வந்துட்டுன்னா அது அவருக்கு ஒரு அடிமைத்தனம்.
ஒருவர் குடித்து கொண்டே இருக்கிறார், குடிகாரனாய் மாறுகிறார். பார்க்கும்போது சொல்வார், இந்த குடியினால் விட முடியலன்னு சொல்லுவார். சில நேரத்தில் நான் இன்னைக்கு நைட்டோட நைட்டாக விட்டுருவேன் பாரு, நாளை காலையில் வரும்போதே குடித்து விட்டு வருவார். அது ஒரு அடிமைத்தனத்தின் ஆவி. அடிமைத்தனம், அந்த பாவம் அவர்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறது. பாவம் செய்கிற எவனும் அந்த பாவத்திற்கு அடிமையாயிருக்கிறான், அடிமையாக இருக்கிறான். அப்போ கர்த்தருடைய பிள்ளைகளே, மரித்தவர்கள் அப்படின்னா அவங்க தேவனை ஸ்தோத்தரிக்க துதிக்க அவங்களுக்கு வாயே வராது. சங்கீதத்திலே ஒரு வசனம் உண்டு, மரித்தவரும். வாசிக்கலாமா? அந்த வசனத்தை எடுத்து வாசிப்போம். சங்கீதத்தில் நீங்க சங்கீதங்களின் புத்தகத்தை நீங்க திருப்புங்க. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, மரித்தவர்களும் மௌனத்தில் இரு, அதாவது நம்ம வாசிப்போம் நூற்றி பதினைந்தாம் சங்கீதம் பதினேழாம் வசனம். மரித்தவர்களும் மௌனத்தில் இறங்குகிற அனைவரும் கர்த்தரை துதியார்கள், நாமோ இது முதல் என்றென்றைக்கும் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளை, மரித்தவர்கள் மௌனத்தில் இறங்குகிறவர்கள் கர்த்தரை துதிக்க முடியாது. ஒருவர் மரித்து போய்விட்டால் அவர் துதிக்க அவர்களால் முடியாது, ஜீவன் கிடையாது. அப்ப இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் ஒருவர் மரித்து போயிருந்தால், பிசாசு அவர்களை மரிக்கும் தன்மைக்குள்ளே கொண்டு போய் வைத்திருந்தால், அவர்களால் கரங்களை உயர்த்தி வாயை திறந்து சத்தத்தை உயர்த்தி தேவனை பார்த்து ஸ்தோத்திரம் ஆண்டவரே என்று சொல்ல முடியாது, அல்லேலூயா என்று சொல்ல முடியாது, கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக என்று சொல்ல முடியாது. காரணம், அந்த அடிமைத்தனம், அந்த பாவம் அவர்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கும். ஆனால் எபேசியர் ரெண்டு ஒன்றை வாசித்தோம் அல்லவா? அங்கே என்ன எழுதப்பட்டிருக்கிறது? அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாயிருந்த உங்களை ஆண்டவர் உயிர்ப்பித்தார். ஆமென். அப்போ நம்ம ஆண்டவர் உயிர்ப்பிக்கிறவர், இயேசு உயிர்ப்பிக்கிறவர். அவர் உயிரோடு கூட எழுந்த தெய்வமாக இருக்கிறதுனால ஒரு மனிதன் பாவத்தில் விழுந்துட்டான்னா, ஐயோ அவன் விழுந்துட்டான், பாவத்தில் விழுந்துட்டார், குடிகாரன் ஆயிட்டார், கொலைகாரனா மாறிட்டார், இனி அவ்வளவுதான் என்று உலகம் ஒதுக்கி தள்ளிரும். ஆனால் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் ஒரு நாள் உங்களை ஒதுக்கி தள்ள மாட்டார். என் ஆண்டவருடைய இருதயம் எல்லாம் உங்களை எப்படியாகிலும் மறுபடியும் உயிர்ப்பிக்க வேண்டும், எப்படியாகிலும் மறுபடியும் உங்களை நல்ல ஜெபிக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளாக, விசுவாசம் உள்ளவர்களாக உங்களை மாற்றணும். அதுதான் ஆண்டவருடைய அனாதி தீர்மானம். பிரியமானவர்களே, வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம் பிரியமானவர்களே, அதே இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை வாசிக்க நான் சொல்ல போறேன். நீங்களும் அந்த வசனத்தை பார்க்கணும். வாசிப்போம்.
அக்கிரமங்களில் மரித்தவர்களாயிருந்த நம்மை
அக்கிரமங்களில் மரித்தவர்களாயிருந்த நம்மை
கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார்.
கிறிஸ்துவோடு கூட உயிர்ப்பித்தார்.
கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள்.
கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீங்க. கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீங்க. இப்போ பாவங்களினாலும் அக்கிரமங்களினாலும் மரித்து போயிருந்தவர்களை ஆண்டவர் உயிர்ப்பித்தார் என்று சொன்னேனே, ஐந்தாம் வசனத்தில் அக்கிரமங்களில் மரித்தவர்களாயிருந்த நம்மை கிறிஸ்துவோடு கூட உயிர்ப்பித்தார். ஆமேன். அதாவது ஆண்டவராகிய இயேசு சிலுவையிலே தன் ஜீவனை உங்களுக்காக எனக்காக கொடுத்த போது அவருடைய சடலத்தை கேட்டு வாங்கி அரிமத்தி ஊரானாகிய யோசேப்பு கல்லறையில் அடக்கம் பண்ணினார். அவர் தம்முடைய வாக்கின்படியே மூன்றாவது நாள் அவர் உயிரோடு எழுந்தார். அதே போல எப்படிப்பட்ட பாவத்தில் நீங்க மூழ்கி போய், அல்லாவிட்டால் எப்படிப்பட்ட பயங்கரமான பிரச்சனையில நீங்க மூழ்கி போய் சிக்குண்டு கிடப்பீர்களே ஆனால் கவலைப்படாதீங்க. உங்களை உயிர்ப்பிக்கிற ஒரு தெய்வம் இருக்கிறார். உங்களை எழுப்புகிற ஒரு தேவன் இருக்கிறார். ஒருவேளை அந்த கடன் பாரம் உங்களை போட்டு வாட்டி வாட்டி வதைச்சி நீங்க தலை நிமிர்ந்து உங்க வீதியில நடக்க முடியாமல், உங்கள் உறவினர் வீடுகளுக்கு செல்ல முடியாமல், உங்களுடைய நண்பர்களின் முகங்களை பார்க்க முடியாமல் நீங்க தலை குனிந்து கூனி குறுகி போயிருப்பீர்கள் என்றால் உங்களை கர்த்தர் உயிர்ப்பிக்க விரும்புகிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க நினைக்கலாம், எப்படி ஆண்டவர் என்னை உயிர்ப்பிப்பாரா? இந்த பிரச்சனையிலிருந்து எனக்கு ஒரு உயிர் மீட்சி கிடைக்குமா? உயிர் மீட்சி, ஒரு எழுப்புதல், அல்லது ஆங்கிலத்தில் ரிவைவல், மறுபடியும் எனக்கு எழுப்புதல் வருமா? வசனம் சொல்லுகிறது, கிறிஸ்துவோடு உயிர்ப்பித்தார், கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, பாரத்தோடு நான் சொல்றேன், இன்றைக்கு நான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினுடைய ஒரு அற்புதமான காரியத்தை தானே பேசிக்கிட்டு இருக்கேன். அப்போ நீங்க உயிர்ப்பிக்கப்பட முடியும், மறுபடியும் நீங்க தலை தூக்க முடியும், உங்களுக்கு ஒரு வழி இருக்கு. அது என்ன என்றால், ஆண்டவராகிய இயேசு சிலுவையில் சிந்தின அந்த இரத்தம் அல்லவா? அந்த இரத்தத்தினால அப்பா என்னையும் நீங்க கழுவுங்கப்பா, என்னையும் சுத்திகரிங்கப்பா. அந்த பழைய பாவங்கள் என்னை துரத்தி கொண்டே வருகிறது. சிலர் கொஞ்ச காலம் அந்த பழைய பாவங்களுக்குள்ள போகாம கொஞ்ச காலம் இருப்பாங்க. ஏதோ ஒரு கட்டத்துல திரும்பவும் அந்த பழைய சுவாபம், அந்த நண்பனை பார்க்கும்போது, அவன் பேசும்போது திரும்பவும் அந்த பாவ சோதனைக்குள்ள நீ போய் விடுகிறீங்க. அப்ப இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு இந்த வசனத்துல, கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். அப்போ அந்த ரட்சிப்பு என்பது மனம் திரும்புதல், அல்லாவிட்டால் பாவ மன்னிப்பின் நிச்சயம். இதுதான் சிலுவையில உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் கொடுத்த ஒரு மிக பெரிய பரிசு. இருக்கிறதுலே மிக பெரிய அற்புதம் என்னன்னு நீங்க என்னை பார்த்து கேட்டீங்கன்னா, ஐயா, ஒரு ஏழையை பணக்காரனாய் மாற்றுவது அல்ல, அல்லாவிட்டால் ஒருவனுடைய கண்ணீரை துடைப்பது அல்ல, ஒருவருக்கு சரீரத்தில் ஒரு வியாதி வந்தால் அது சுகமாகிறது அல்ல, ஒருவர் மரித்து போய்விட்டார், சரீர பிரகாரமாக மரித்து விட்டார், அவரை ஆண்டவர் உயிரோடு எழுப்பிட்டாரு, அதுதானா உச்சக்கட்ட அற்புதம்? அதுவும் இல்லை. உண்மையான ஒரு பெரிய அற்புதம் உண்டு. அது என்ன தெரியுமா? அக்கிரமங்களினாலும் பாவங்களில் உழன்று போயிருந்த மனிதனை அவர் வெளியே கொண்டு வந்து அந்த பாவத்துக்கு செத்து அவன் நீதிக்கு பிழைக்கிறானே, அதுதான் இருக்கிறதுல மாபெரிய மகா பெரிய அற்புதம் பிரியமானவர்களே. அப்ப இன்றைக்கு நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், நீங்க எந்த சூழ்நிலை இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. இன்னும் கொஞ்சம் கூட ஒரு வசனத்தை உங்களுக்கு காட்டி கொடுக்கணும் போல ஆண்டவர் என்னை ஏவுகிறார். எபிரேயர் எழுதின நிருபம் ஆறாம் அதிகாரத்திற்கு வேதத்தை திருப்பி நீங்க வாசிக்க வேண்டிய முதல் வசனம் ஆறு.
ஆகையால் கிறிஸ்துவை பற்றி சொல்லிய மூல உபதேச வசனங்களை
மூல உபதேச வசனங்களை நாம் விட்டு
நாம் விட்டு செத்த கிரியைகளுக்கு நீங்களாகும் மனம் திரும்புதல்,
செத்த கிரியைகளுக்கு நீங்களாக்கும் மனம் திரும்புதல்
தேவன் பேரில் வைக்கும் விசுவாசம்.
போதும். தேவன் பேரில் வைக்கும் விசுவாசம். செத்த கிரியைகளுக்கு நீங்களாக்கும் மனம் திரும்புதல். ஆமென். செத்த கிரியைகளுக்கு நீங்களாக்கும். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அதாவது ஒரு முறை நீங்க ரட்சிக்கப்பட்டு இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளையா மாறிட்டீங்கன்னா, கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த மனம் திரும்புதல் அல்லது born again எக்ஸ்பீரியன்ஸ்குள்ள நீங்க வருவீங்க.
அந்த மனம் திரும்புதல் என்ற ஒரு அனுபவத்துக்குள்ள வந்துட்டீங்கன்னா அது எப்படி என்று கேட்டால், அந்த செத்து போன கிரியைகள், அந்த பழைய சுவாபங்கள், பழைய ஜென்ம சுவாபங்கள், கெட்டு போன பழைய மனுஷனுடைய காரியங்கள், அவைகளை விலக்கி வசனம் சொல்லுகிறது, செத்த கிரியைகளுக்கு நீங்களாக்கும் மனம் திரும்புதல். அப்ப இந்த நாட்கள்ல அன்போடு தாழ்மையோடு நான் கேட்கிறேன், உங்களுக்கு ஆண்டவர் இந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கல, உங்களுக்கு இந்த ஐஸ்வர்யத்தை கொடுக்கல, இந்த அற்புதத்தை செய்யலை, ஏன் நம்ம வீட்டில் இப்படி இருக்குது, கஷ்டம் மேலே கஷ்டம், வறுமை மேலே வறுமை, போராட்டத்தின் மேலே போராட்டம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல. இன்றைக்கு நான் உங்களை பார்த்து அன்போடு கேட்குறேன், ஆண்டவராகிய இயேசு சிலுவையில் சிந்தி உங்களுக்கு எனக்கும் கொடுத்த ஒரு பெரிய ஆசீர்வாதம் ரட்சிப்பு, மனம் திரும்புதல். அந்த ஆசீர்வாதம் உனக்கு வந்துருச்சா வாலிப தம்பி? ஐயா, அந்த ரட்சிப்பின் அனுபவத்தை நீங்க பெற்றுட்டீங்களா? பெற்றிருக்கீங்களா இல்லையான்னு, நீங்க பெற்றிருக்கிறீங்களா இல்லையான்னு நான் சொல்லட்டா? தற்செயலா ஒருவர் உங்களை பார்த்து, நீங்க எப்போ ரட்சிக்கப்பட்டீங்க, எப்போது மனம் திரும்புதல் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு வந்ததுன்னு கேட்டா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இந்த தேதி அப்படி நீங்க சொல்வீர்கள் என்றால், அல்லது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது இந்த மாதம் இந்த தேதி என்று சொல்வீர்கள் என்றால், அல்லது ரெண்டாயிரத்தி இரண்டிலே இந்த மாதம் இந்த தேதி என்று நீங்கள் அந்த அந்த சந்தர்ப்பத்தை சொல்வீர்கள் என்றால், உங்களுடைய ரட்சிக்கப்பட்ட அந்த அனுபவம் உங்கள் உள்ளத்தை விட்டு நீங்காமல் இருக்கும். அது ரட்சிக்கப்பட்டவங்களுக்கு தான் சொல்ல முடியும். சிலரை பார்த்து கேட்பேன், நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களா பிரதர்னு. இல்லை, நாங்கள் ஏற்கனவே கிறிஸ்தவங்க. இல்லை இல்லை, அது இருக்கட்டும், நான் கூட நான் பிறக்கும் போதே கிறிஸ்தவனாக தான் பிறந்தேன். ஆனால் பத்தொன்பதாவது வயதில் இயேசு என்னை ரட்சித்தார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்தில் நீங்களும் நானும் வாழ்கிற வாழ்க்கை ஒரே ஒரு வாழ்க்கை தான். படித்த படிக்காத, ஏழை பணக்காரர், அரசியல் தலைவர்கள், பெரிய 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 கோடீஸ்வரர்கள், பெரிய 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 அரசியல் தலைவர்கள் மட்டுமல்ல, சினிமா நடிகைகள், நடிகர்கள், எல்லாருக்கும் ஒரே ஒரு வாழ்க்கை தான். ஆனால் இந்த உலக வாழ்க்கையில் என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு ஒரு உயிர் மீட்சி வேணும். எந்த சூழ்நிலையிலும் என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், அவர் நடத்துவார் என்ற ஒரு ஒரு நம்பிக்கை உங்களுக்கு வரணும். அதுதான் செத்த கிரியைகளுக்கு நீங்களாக்கும் மனம் திரும்புதல். அடுத்தது தேவன் பேரில் வைக்கும் விசுவாசம்.
இதுதான் சிலுவையில் ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த ஒரு பெரிய ஆசீர்வாதம். இந்த நேரத்தில் நீங்க எந்த சூழ்நிலை இருந்தாலும், ஒருவேளை நீங்க கிறிஸ்தவர் அல்லாதவர்களாக கூட இருக்கலாம், தற்செயலா இந்த நிகழ்ச்சி இங்க பார்க்கக்கூடியதாக இருக்கலாம், அல்லது வழக்கமாய் பார்க்கக்கூடிய நபராக இருக்கலாம், அல்லது நீங்க பாரம்பரியமாய் மூன்று நான்கு தலைமுறை கிறிஸ்தவர்களாக இருக்கலாம். ஆனா இந்த காலத்துல நீங்களே ஒரு கேள்வி கேளுங்க, நான் மனம் திரும்பி இருக்கிறேனா? பாவ மன்னிப்பு நிச்சயம் எனக்கு இருக்கா? அப்படி இல்லாவிட்டால் நான் என்ன செய்யணும்? ஆண்டவரே, உம்முடைய இரத்தத்தால் என்னை கழுவி சுத்திகரிங்க, என்னை உண்மை உள்ளவனா மாற்றுங்க. பொய், கோபம், எரிச்சல், கெட்ட வார்த்தைகள், பழைய சுபாவங்கள் எல்லாவற்றையும் நான் ஒழித்து விட்டு, நீர் விரும்பாத கெட்ட நண்பர்களின் தொடர்பை நான் விலக்கி விட்டு, இனி நான் அல்ல, இயேசு என்னில் வாழ்கிறார் என்று சொல்லி நான் ஒப்பு கொடுக்கிறேன் நீங்க சொன்னா, உடனே இயேசு தம்முடைய இரத்தத்தால் உங்களை கழுவி சுத்திகரிப்பார், சுகத்தை தருவார், ஆரோக்கியத்தை தருவார். இப்போது உங்களுடைய மனம் திரும்புதலுக்காக நான் ஜெபம் பண்ணும்போதே, இயேசுவே உம்முடைய இரத்தத்தால் என்னை கழுவும் நீங்கள் சொல்லும் போதே பாருங்க, உங்கள் சரீரத்தில் இருக்கிற பலவீனங்கள், பயங்கள், கஷ்டங்கள், வேதனை எல்லாம் உங்களை விட்டு நீங்கிரும். உங்கள் வாழ்க்கை புதிதாக்கப்படும். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியா இருக்கிறான். பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயிடும், எல்லாம் புதிதாயிரும். ஜெபம் பண்ணலாமா? உண்மையான ஆண்டவரே, இந்த ஜெப நேரத்தில் ஒவ்வொரு வீடுகளுக்குள் உம்முடைய ரட்சிப்பின் சந்தோஷம் வருவதாக. இயேசுவே, உம்முடைய இரத்தத்தால் என்னை கழுவும். இந்த குறிப்பிட்ட பாவத்தை என்னால மறக்க முடியல, விட முடியல, துண்டிக்க முடியல என்று யார் யார் இப்ப சொல்றாங்களோ, உம்முடைய இரத்தத்தால் நீர் கழுவுகிறீர், உம்முடைய இரத்தத்தால் கழுவி சுத்திகரிக்கிறீர். அது மட்டுமல்ல, அற்புத சுகமளிக்கும் வல்லமை சரீரத்தில் இறங்கி வருகிறது. நான் ஏன் வாழணும், தற்கொலை தான் முடிவு என்று தடுமாறுகிற பிள்ளைகளுக்கு விடுதலை வருகிறதப்பா. பாரத்தோடு ஜெபம் பண்றப்பா, ரட்சிப்பின் சந்தோஷத்தை கொடுத்து அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்த எங்களை உயிர்ப்பித்த தேவனே, ஒரு உயிர் மீட்சி உண்டாவதாக இயேசு கிறிஸ்துவின் அதிகாரம் உள்ள நாமத்தில். காது உள்ளவன் கேட்க கடவன் என்ற நிகழ்ச்சியின் வாயிலாக உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் சந்திக்கிறதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உமக்கு ஒருவருக்கே மகிமை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.